சீமான் தம்பிகள் கைது, ஐந்து லட்சம் வாங்கியதாக பொய் புகாருங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இந்த நிகழ்வு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா புதுச்சேரியில் நடந்திருக்குங்க. சில தினங்களுக்கு முன்பு புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் சாலை விரிவாக்கத்திற்காக ஒரு ஐம்பது வருட பழமையான மரங்கள் எல்லாம் அங்கே இருக்கிறத வெட்டிகிட்டே போயிட்டு அவங்க இந்த வேலைகளை செய்துக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த பகிரி மூலியமாக தெரிய வர நாம் தமிழர் கட்சி உறவுகளும் புதுச்சேரியுடைய வேட்பாளரும் ஒன்றாக சேர்ந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்வி எழுப்பியிருக்கிற இந்த சம்பவம் அந்த முதலியார்பேட்டையுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிய வருது. அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் நேரடியாக இறங்கி பண்ணுறதால அவர்களுக்கு வரக்கூடிய அந்த கமிஷன் தடையாகுதுன்னு சொல்லிட்டு தனி காவல் படை அதிகாரிகள் எல்லாம் அங்கே இருக்க அதே நேரத்தில் அதே மாலையில் அவங்க எப்படி எதிர்த்து கேள்வி எழுப்பி வராங்களோ அந்த மாலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை சாலையில் மறித்து தாக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி உறவுகளும் அது மட்டும் இல்லாமல் அந்த மரங்கள் வெட்டிய அந்த நிகழ்விற்காகவும் இரண்டுத்திற்கும் சேர்த்து ஒரு தடுப்பு வேண்டும் அப்படின்ட்டு காவல்துறையிடம் புகார் கொடுக்கலான்னு சொல்லி போனால் அவர்கள் வந்து நீங்கள் அந்த மரம் வெட்டதை தடுப்பதற்கு காரணம் நீங்கள் ஒரு ஐந்து லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு புகார் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாராவது இப்படி ஒரு புகாரை கொடுக்க முடியுமா முதல்ல? அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் எல்லாருமே காவல்துறையிலேருந்து முறையிட்டு இருந்தாங்க. மரத்தை வெட்டுவதை எதிர்த்தால் எதிர்ப்பவர்கள் மீது பொய் வழக்கு போடுவது எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பி காவல்துறை வாசல்லே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுடைய எதிர்ப்பினை தெரிவிச்சுட்டு வந்துருக்கிறாங்க. அந்த விஷயத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு வாக்குவாதங்கள். இதில் ரொம்ப இலகுவாக எல்லாருக்குமே தெரியும் என்ன பிரச்சனைன்ட்டு. ஆனால் அதை ஏற்று மக்களுக்காக அந்த மரங்களை வெட்டாமல் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அதெல்லாம் அவங்களால செய்ய முடியாது. அதற்கு பதிலாக நாம் தமிழர் கட்சி உறவுகள் மீது பொய் வழக்கு போட்டு அவர்களை முடித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு போக்கோட இந்த செயலை அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வுக்கு கடும் கண்டனத்தை இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான கொடுங்கோன்மை அரசுக்கு விரைவில் மக்கள் முடிவு கட்டுவார்கள் அப்படிங்கிறதையும் சேர்த்தே நான் பதிவு பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.